Hello
Hello check.
செக்கு கிடையாதும்மா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் அதே மாதிரி தான் உட்காந்தான்.
நான் எந்த பக்கம் பேசணும்?
தா அந்த பக்கம் போய் பேசு.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்கள் ஊர்லேயும் 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டில்.
எங்க தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா, தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பார்.
காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்ப காண, கோயிலுக்கு போனா செருப்ப காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்ப காண, பல சாமியார் போனா கற்ப காணுங்க. ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
அங்கே காசு வாங்கிட்டு போத்தேன்.
மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா? Look at me. Sachin bat, Janaki பாட்டு, சிவாஜன ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா? நீங்க 4 வச்சுக்கணே, நீங்க 5 வைங்க.
சுதி சுதி ஒரு சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கலாபுருஷ விருது வாங்கினவங்க.
எஸ், ஆமா சார். அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டான்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
தொலைச்ச இடத்துல தேட வேண்டியதா, ஏன் இங்க வந்து தேடுறீங்க?
நேத்து தேடுனமா வேற ஒருத்தி வர்றாமா, அவ தங்கச்சி,
யாரு? மனைவி பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா?
மனைவியோட தங்கச்சி.
ஹலோ, நான் கேட்கிறேன், 25,000 ரூபா வாங்குறீங்கல்ல சார், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்குற சம்பளம் 25,000 ரூபாவுக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
வேலைக்காரிக்குன்னு சொல்லுங்க.
நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணாந்தா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு சார்.
ஓஹோ, ஆஹா, நீ முதல்ல பல்ல விளக்கு சார், குப்புன்னு அடிக்குது.
விளங்கலன்னு நாங்களாம் ஆளுக்கு ஒரு கட்டி கடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்புலேட்டா போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார்? சார் உங்க வீட்டுல வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே, அதான் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா 12,000.
எது?
மாசத்துல வேலை பிடிக்கல போடின்னா போயிடுறான். நீ போவியா? இப்போ வேலைக்காரி பிடிக்கலைன்னா நான் ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிருவேன் வீட்டு வேலைக்கு. இப்போ நீ முடிக்கலைன்னு வேற யாரையும் வைக்க முடியுமா? உன் தங்கச்சி வந்தால் வீட்டில் இருக்க சொல்கிறேன், வேலைக்காரி தங்கச்சி வந்தால் வீட்டில் இருக்க சொல்ல முடியுமா? பசிக்க பசிக்க சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடக்கூடியவள் தான் தாய்.